Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கனரா பேங்க். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, momentum டெக்னிக்கலா பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 122ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 100ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. கொஞ்சம் டாலரன்ஸ்க்கு வந்திருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அவங்க இந்த வருஷம் தான் வந்து ஸ்பிளிட் பண்ணினாங்க. அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூவை அஞ்சால நம்ம டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணோம்னா அந்த 90 95 கிட்டக்க நம்ம கிடைக்கும். ஸோ அப்போ அதைத்தான் நம்ம புக் வேல்யூவா எடுத்து நம்ம செய்யக்கூடிய சூழல். இப்ப நம்ம புக் வேல்யூவோட கால்குலேஷன் பிரகாரம் போனா கூட 90ன்னே நம்ம வச்சுக்குவோம். 400 450 டிவைடட் பை 5ன்னா 90, 9, 5 45, 90ன்னு வச்சுக்குவோம். 90 இன்ட்டு 5ன்னு நம்ம போட்டோம்னா 450 வரும். ஸோ இப்போ 450 வரைக்குமான புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் 450க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதான் இது ஒரு வருஷத்துல நடக்கக்கூடியது இல்லை, கிராஜுவலா நடக்கக்கூடியது. அதே மாதிரி 1 இயர் பீட்டாவை நம்ம ஸ்கோரை பார்க்கும்போது 1.66 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம எடுக்கிறோம். கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருக்கு. அதே சமயத்தில் க்ரோத் 123% க்ரோத்லையும் இருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து அதுவும் பாசிட்டிவா தான் இருக்கு. அது வந்து 137% க்ரோத்ல இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களோட பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னு பாக்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது நம்ம 2024 ரிப்போர்ட் பிரகாரம் 2023 காட்டிலும் 35.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இந்த சூழல்ல இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 21ஆவும் எபிட் மார்ஜின் 22ஆவும் இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 13%ஆ இருக்கு. இது மூணுமே நல்ல நல்ல ரேட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய லெவல் 84ன்னு இருக்கு. இப்ப நம்ம அது வந்து ஸ்பிளிட் ஆயிட்டதுனால 5 நம்ம போடும்போது கிட்டத்தட்ட அது ஒரு 15 75, 16 5 80 அந்த ரேஞ்சு கிட்டக்க வரும். 16 17ங்கிற ரேஞ்சுக்குள்ள வரும். ஸோ இப்போ இந்த 16 17ங்கிற ரேஞ்சை காட்டிலும் இவங்க எவ்வளோ பர்சன்ட் கூட எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்பிஏ 4.23 இருக்கு. இது லெஸ் தென் 3 தான் யூனிவர்சல் அக்செப்டன்சஸ். என்ஐஎம் 2.5 இருக்கு. ஆப்வியஸா எல்லா மெஜாரிட்டி ஆஃப் the இதுல வந்து நம்ம பப்ளிக் செக்டார் பேங்க்ல இந்த 2.5ல இருந்து 2.83 வரைக்குமான சூழல் தான் இருக்கு. அதனால இது வந்து இன்னும் கொஞ்சம் மேம்பட்டா நல்லதுதான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் 2.5. இப்படி இருக்கும்போது நம்ம வந்து இபிஎஸ் உடைய தகவல்களை நம்ம பார்க்கணும். இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் என்னன்னு பார்க்கணும். இபிஎஸ் வந்து என்ன எஸ்டிமேஷன் பண்றாங்க? 8.8% ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 17.5ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 18.8ஆவும் இருக்கு. இதுக்கு இவங்க அடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் 2026ல இது சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த செப்டம்பர் வரக்கூடிய செப்டம்பருக்குள்ள இது எவ்வளவு ஏறுது அப்படிங்கிறத நம்ம மனசுல நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்ப இவங்களோட எஸ்டிமேஷன், இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் ஃபினான்ஷியல் இயருக்கு வந்து 17.5 வந்து எதிர்பார்க்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இதே இது 2026க்கு 18.9. நம்ம அப்ராக்சிமேட்டா 19ன்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட 19க்கு நம்ம வந்து எவ்வளவு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது 18.8 2025க்கு, 2026க்கு 21.8ன்னு இருக்கு. ஸோ இப்போ நம்ம முதல்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கே போட்டுக்கலாம். ஹை எஸ்டிமேஷனுக்கு போச்சுன்னா லக்கு. அப்போ அந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் 2026க்கும் 18.9ன்னு இருக்கிறதுனால இது வந்து அப் ட்ரெண்ட் க்ரோத்தில் தான் இருக்குங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இதுக்கான ஒரு அப் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாம். ரெவென்யூ மிக்ஸ் ஆனுவல் பார்க்கும்போது ரீட்டைல் பேங்கிங்ல தான் 77% வந்து இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட், அதாவது ப்ராஃபிட் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ட்ரெஷரியிலிருந்து 21% இன்சூரன்ஸ்லேருந்து ட்ரெஷரி அண்ட் இன்சூரன்ஸ்லேருந்து 21% கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கோர் பேங்கிங் இவங்களுக்கு நல்லா இருக்கு, அது வந்து ஸ்டேபிளா இருக்கு, ஃபண்டமெண்டலா ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத பார்த்துக்கிறோம்.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 8.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 12.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போதும் கூட கிட்டத்தட்ட ஒரு 1000 க்ரோஸ் வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 100 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸோட லெவல் 10 பைசா கூடி இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இபிஎஸோட லெவல் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய 4 குவார்டருக்கு வரும்போது இதையும் நம்ம 5ஆல டிவைட் பண்ணோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம 20ன்னே வச்சுக்குவோம். ரவுண்டா நம்ம இப்போதைக்கு பார்க்கறதுக்கு 5 5ன்னு வச்சுக்கலாம். சாரி 4 4ன்னு வச்சுக்கலாம். அந்த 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 இதை ஒட்டி தான் நமக்கு கிடைக்கும். அப்போ 4 4ன்னு வச்சோம்னா 4.5 4.6 இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல 84ங்கிறது 16.5 16.8 கிட்டக்க வரும். ஸோ இப்போ அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நம்ம எவ்ரி குவார்டர் இதை நம்ம வந்து கிளீனாக வாட்ச் பண்ணிட்டே வரும்போது நமக்கு வந்து ஏதாவது சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னா நம்ம முன்னாடியே தேவையான முடிவுகளை எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.85% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.65% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது ஃபேர் பிரைஸ் அப்படிங்கிறது 200. ஸோ இப்போ இந்த இன்னும் அவன் ஃபேர் ப்ரைஸே அவன் தொடாம கீழே இறங்கிட்டு இருக்கிறான். புக் வேல்யூ நமக்கு இப்போ 102ன்னு இருக்கு. screener.inல நான் பார்த்தேன், 102 இருக்கு அப்டேட்டட் புக் வேல்யூ. ஸோ இப்போ 102 அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து 18 நமக்கு இபிஎஸோட டிடிஎம் வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, அதாவது ஃபோர்த்து குவார்டர் வரைக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது 18 அப்படிங்கிறது நம்மளுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ல கிடைக்குது. அதுக்கு வந்து நம்மளோட இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சைக்கிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுக்கான மேக்ஸிமம் ஸ்கோப் நிறைய இருக்கு. ஆனா இப்ப நம்ம அதை பத்தி எல்லாத்தையுமே பத்தி பேச வேண்டாம். இப்ப இவன் இருக்கக்கூடிய சைக்கிள் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த சைக்கிளோட S2னாக்க சப்போர்ட் 2ல தான், அந்த சப்போர்ட் 2வை உடைச்சு கீழே கரெக்ஷன் எடுத்து மேல வந்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அவன் வந்து அப்படி வந்தான் அப்படின்னு சொன்னா 109 கடக்கும் போது 147க்கான வாய்ப்புகள் இருக்கு. 147 உடைச்சானா 193, 247க்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் உடைச்சு இவன் பிரேக் பாயிண்ட்னு வந்தான்னா 311 அப்படிங்கிறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கு. இதை உடைச்சிட்டு போயிட்டான்னா அப்புறம் ரெகுலரா இருக்கும், நம்ம அதை வந்து சார்ட்ல பாத்துக்கலாம். இந்த சைடு வந்து இது வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சது. இந்த சைடு நமக்கு நார்மலா வந்து மார்க்கெட் பிஹேவியர்ல நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 256, வரைக்குமான ஸ்கோப் இருக்கு. 256 உடைச்சு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க 340 அந்த ரேஞ்சுக்கு இப்போ வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் வந்து எவ்ரி குவார்டர் வந்து சேஞ்சஸ் ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்ட் ஃபார்முலால மினிமமா இது காட்டுறதே 900 ஒட்டி தான் காட்டிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கும் இதுக்கும் 9 மடங்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால நம்ம இப்ப தெரிஞ்சு வச்சுக்குவோம். நான் இதை வந்து இப்ப இதுல மார்க் பண்ணல, தெரிஞ்சு வச்சுக்குவோம். ஆனா நம்ம வந்து ஃபியூச்சர்ல எப்ப அதை அந்த மாதிரியான சூழலை பிரேக் பண்ணுதோ அப்போதைக்கு நமக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ்ல வந்து எது இப்போதைக்கு நமக்கான நம்பிக்கைக்குரியதா இருக்கோ அதை மாத்திரம் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். கரண்ட் ஜோன் பார்த்தோம்னா 147ல இருந்து 109ங்கிற கரண்ட் ஜோனை வந்து கீழே உடைச்சிருக்கிறான். கீழே உடைச்சிட்டு S1க்கும் கரண்ட் ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 93, அந்த 93ஐ கீழே உடைக்காம அதுலயே 2 தடவை சப்போர்ட் எடுத்து திருப்பி கரெக்ஷன் போயிருக்கிறான். ஸோ இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஜோன்ங்கிறது 147ல இருந்து 109, அதோட மிட் பாயிண்ட் 128. அவன் 128ல தான் அவன் ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். அதோட அவன் கீழே வரும்போது S1 ஆன 78 to 54 அப்படிங்கிற லெவல் இருக்கு. அதுக்கும் கரண்ட் சோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது மிட் பாயிண்ட் 93. ஸோ இப்போ 93யோடய அவன் இப்போ உடைக்க மாட்டாம உட்காந்துட்டு இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சானா S1 78 to 84. சரி, இப்போ இவன் இந்த இடத்துல இருந்து மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க கரண்ட் சோனான 109ல இருந்து 147 உடைச்சு மேலே போறான்னா மிட் பாயிண்ட் நமக்கு வந்து 170. அதுக்கு மேலே போகுதுன்னா R1 247 to sorry 193 to 247, 193 to 247 நான் ரிவர்ஸ்ல போட்டிருக்கிறேன். அப்போ 193, 220, 247ன்னு இருக்கு. இப்போ நமக்கு இங்க வந்ததெல்லாம் நமக்கு வந்து இந்த இடத்துல ஈவன் நம்ம இதுல நம்ம பார்ப்போமே, வேவ் தியரியில வேவ் ஃபார்முலால நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். வேவ் ஃபார்முலால நமக்கு வந்து 5 எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லி வந்தாலே 116, 116 தான் வந்துட்டு அவன் கீழே இறங்கிட்டான்னு வச்சுக்குவோம். இப்ப 5 எக்ஸ்டென்ஷன் நான் வேவோட 5 கரெக்ஷன் 5 வந்து 116 வருது. 5 எக்ஸ்டென்ஷன் 1ங்கிறது 164, 5 எக்ஸ்டென்ஷன் 2 அப்படிங்கிறது 227மாக இருக்கு. நமக்கு இந்த இடத்துல 247, அதோட மிட் பாயிண்ட் எடுத்தோம்னா 220 ஒட்டி நமக்கு வர்றது இருக்கு. இதை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா 500 ரூபா 470க்கான சான்சஸும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இப்போதைக்கு 247 வரைக்கும் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு மேல போகுது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட் குவார்டர் நம்ம ரிவ்யூ பண்ணும்போது தெளிவா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இவன் வந்து என்ன இருக்கு ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா கரண்ட் ஜோன் 109லேருந்து 147, அதோட மிட் பாயிண்ட் 128. கீழே அவன் வரான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் லெவல் 54 to 78 இருக்கு. இருந்தாலும் சப்போர்ட் 1க்கும் கரண்ட் ஜோனுக்கும் இப்போ இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வந்து 93, அதை உடைக்க மாட்டாம தான் இருக்கிறான். இவன் கரண்ட் ஜோனான ஹையை 147 உடைச்சு சப்சிக்வெண்டா புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும்போது R1 ரேஞ்சுங்கிறது 193ல இருந்து 247, அதோட மிட் பாயிண்ட் 220. R1க்கும் கரண்ட் ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 170. இப்போ இவனுடைய பிஹேவியர் பார்ப்போம். இவனுடைய பிஹேவியர் என்ன செய்யுது, இவன் வந்து கரெக்டா அந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் லாஸ்ட் இயர் ஏறி இருக்கிறான். அதுக்கு முன்னாடி இயர் அதே மாதிரி நடந்திருக்கான்னா கரெக்டா வந்து அந்த இடத்துல வந்து இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் தான் லாஸ்ட் இயரோடைய மிட் பாயிண்டா இருக்கும். அது வரைக்கும் போறதுக்கு, அது வரை அந்த இடத்துக்கு வரைக்கும் அவன் ஏறி இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அந்த இடத்த பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே பேட்டர்ன் இந்த 2 வருஷம் நடந்த இதே பேட்டர்ன் இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த 93ல அவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து இப்படி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த இது நம்ம போடும்போது ரொம்ப தெளிவா நம்ம போய் போட்டுக்கலாம். இந்த இடத்துலதான் நம்ம இது பண்ணிட்டோம். இப்ப இவன் வந்து நான் 92 வேவ் 4ஓட லோ வந்து 92, 92ல இருந்து 116க்கு போவான். இப்ப இந்த இடத்துல 92ல அவன் வந்து இதை எடுத்தானா, சப்போர்ட் எடுத்தானா 116, 116ங்கிறது நான் இந்த இடத்துல 128ன்னு போட்டேன். அப்ப 116க்கு போயிட்டு அவன் வந்து 102ல வந்து எகைன் புல் பேக் எடுக்கலாம், இல்லாட்டி அப்படியே அவன் திருப்பி மேலே ஏறலாம். அப்ப 102ல புல் பேக் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இதை வந்து நம்ம இங்க வரைக்கும் போட்டுக்கலாம். இங்க வரைக்கும் போட்டுட்டு வேவோட எக்ஸ்டென்ஷன் 1 அவன் திருப்பி போறான்னா, வேவோட எக்ஸ்டென்ஷன் 1 போறான்னா 164, 164ங்கிறது நமக்கு இங்க 170 ரேஞ்சுக்கு வருது. நம்ம 170க்கு மார்க் பண்ணிக்கலாம். அதுல இருந்து அவன் கீழே சப்போர்ட் எடுக்கிறான்னா 102க்கான சப்போர்ட் இருக்கு. 102ங்கிறது எகைன் திருப்பி இங்க வருது. இந்த இடத்துக்கு கூட வரலாம், வராமையும் கூட மேலே ஏத்தலாம். 164, சாரி 125க்கு சப்போர்ட் எடுக்கிறான். 125ங்கிறது இதோட மிட் பாயிண்ட். இங்க வரைக்கும் மிட் பாயிண்ட் எடுத்துட்டு அவன் வேவோட எக்ஸ்டென்ஷன் 2 போறான்னா 227 வரைக்கும் போறான். இங்க இருந்து 227ங்கிறது நமக்கு 220ன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடம் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.